கேட்டி இழுச்ச வாச்சி, என்னடி பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்றது, நேரம் போக மாட்டேங்குது, பொழுது விடிய மாட்டேங்குது, ஒரே வருத்தமா கிடக்கு. ஹோட்டல் கடை ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சுல. அதே இட்லிக்கு நாஸ்டாக்கு இட்லி அரைச்சி ஊற வச்சுட்டு கிடக்கி மாவாட்டி போட்டு நாளையிலேருந்து ஹோட்டல் கடை வேலையாச்சும் பார்க்கணும். அப்பயாச்சும் நேரம் ஓடுதானே பார்ப்போம்.
கேட்டி இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க?
தொங்க போடாம உட்காந்து சிரிக்க சொல்றீங்களா? என் புள்ள செத்து மூணு நாள் ஆகுது. அவன் செத்து ஒன்றும் மூணு வருஷம் ஆகல. மூணு வருஷம் இல்லை, முப்பது வருஷம் ஆனா கூட அவன் ஞாபகம் என் மனசுல கிடக்கும். அவனை பெத்த தாயாச்சே, அவ்வளவு சீக்கிரத்துல என் புள்ளைய மறந்து முடியுமா? உங்களை மாதிரி எங்களுக்கு ஒன்றும் கல் நெஞ்சம் கிடையாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கண்ணீர் விட்டு அழுதுருமே தவிர எதுவுமே நடக்காத மாதிரி கண்டுக்காமலாம் இருக்க மாட்டோம்.
கேட்டி இப்படி இல்ல பேசுற, ஒரே ஒரு புள்ளைய இப்படி தார வார்த்துவிட்டு இப்படி உக்காந்துட்டு கிடக்குமே எனக்கும் தான் வருத்தமா இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாரு, நாம எந்த அளவுக்கு சோகமா இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம மருமகளும் சோகமா இருக்கா பத்துக்க. ஏற்கனவே கை குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா, புருஷன் இல்லையேன்னு வேதனை நடிச்சிட்டு இருக்கா. இப்படி நாம ரெண்டு பேரையும் ஆளுக்கு ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு சோகத்தை நடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த பிள்ளை நம்ம மூஞ்சி பார்க்கையில அவளுக்கும் சோகமா தானடி இருக்கும். அதனால தாண்டி நடந்தது நடந்து முடிய போச்சு. இனிமேட்டு மட்டும் நம்ம மகன் என்ன திரும்பி வரவா போறான். மனசை தேத்திக்கிட்டு மத்த வேலையை பார்க்க வேண்டியதையும் நம்ம மருமகளையும் பேர பிள்ளையும் கொஞ்சம் நினைச்சு பாரு. நாம சோகமா இருந்தோம்னா அவங்களும் சோகமாயிடுவாங்க. அதனாலதான் எதை பத்தி யோசிக்காம மத்த வேலையை பார்க்கலான்னு மனசுக்குள்ளேயே எல்லா கஷ்டத்தையும் போட்டுக்கிட்டு அமைதியா இருக்க பத்துக்க. ஆம்பளைங்க ஒன்னும் கல் நெஞ்சு காரணம் கிடையாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அழுக மாட்டோம். அத்தனையும் மனசுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே அழுதுட்டு கிடப்போம் பாத்துக்க. பொம்பளைங்க நீங்க பொல பொலன்னு அழுதுருவீங்க, ஆனா ஆம்பளைங்க அத்தனையும் அடக்கி வச்சிருக்கோம் டி, அடக்கி வச்சிருக்கோம்.
சரிதாங்க, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான்.
சரி, நீ அரிசி களைஞ்சு போட்டு மாவாட்டி கடைக்க வேண்டியதெல்லாம் செய்யறது பாரு. நமக்கு இப்போதைக்கு இந்த கடையை விட்டா வேற பொழப்பு கிடையாது. ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லு, நானும் செய்கிறேன்.
வேலை செய்யறதுல இருக்கட்டும். நீங்க சுகர் மாத்திரை சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க, முதல்ல போய் சாப்பிட்டு வாங்க போங்க.
ஆமா, சுகர் வந்து செத்தா என்ன வாந்தா என்ன, என் பையனே போய் சேர்ந்துட்டான். இதுக்கு மேல எதுக்குடி மருந்து மாத்திரலாம்? சரிதான் போடி.
இங்க பாருங்க, இப்படிலாம் பேசாதீங்க. எனக்கு இருக்கிறது இப்ப நீங்களும் நம்ம மருமக பேர பிள்ளைத்தியா, நீங்களும் என்னை விட்டுட்டு போயிட முடிவு பண்ணிட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு பின்னாடியே வாரேன்.
சரி சரி, நான் போய் மாத்திரையை போட்டு வரேன். ஏம்மா,
யாரு? ஐயோ என்னங்க? பேய் பேய் பேய்! ஐயோ என்னங்க? பேய்ங்க பேய் பேய்!
என்னாச்சு அம்மைக்கு? நம்மள பார்த்துட்டு இப்படி அலையில அடிச்சுட்டு ஓடுறாங்க, நம்ம கிட்ட வந்து பேசவே இல்லையே. என்னடா இது, நானே கையை உடஞ்சி வந்து நிக்கேன், என்னடாச்சு ஏதாச்சுன்னு கேட்பாங்கன்னு பார்த்தா எதுவும் பேசாம இப்படி கத்திக்கிட்டு உள்ள ஓடிட்டாங்களே.
என்னங்க சீக்கிரம் ஓடியாங்க, சீக்கிரம் ஓடியாங்க, நம்ம வீட்டுக்குள்ள பேய் புகுந்துட்டு சீக்கிரம் வாங்க.
எனக்கு பேயா? இரு இரு இருடி வரேன்.
எடி எடி ஏன்டி இப்படி பண்ணிட்டு வருவா? நிம்மதியா ஒரு மனுஷனை பாத்ரூம் போக விடுறியா? பின்னாடியே வந்து கதவு தட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கவா? சொல்லு சொல்லு, என்னன்னு சொல்லு.
என்னங்க பேய்ங்க பேய், நம்ம வீட்டுக்குள்ள பேய் பூந்துருச்சு.
பேயா? என்னடி பேசுற?
செத்து போனவங்க வந்தா அவங்க ஆவி வந்ததானே அர்த்தம். அப்ப அவங்க பேய் தானே. அப்படி பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ள பேய் வந்துருச்சு.
என்னடி சொல்ற? யாரு பேயா வந்திருக்கா?
யார் யாரு எல்லாம் நாம பத்த மவனே பேயா வந்திருக்கான்.
என்னது பேயா? நானா? எம்மா!
ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தீங்களா பாத்தீங்களா, எம்மா எம்மான்னு கூப்பிடுதே. உங்க காதுல உயிலையா? என்னங்க பேசாம ஏதாச்சும் ஒரு மந்திரவாதி கூட்டி வந்து நம்ம வீட்டுல மந்திரம் போட்டு பூஜை பண்ணுவோங்க. அப்பதான் இந்த வீட்டுல இருக்கிற பேய் ஓடி போகும்.
எடி வாய முறி அரைஞ்சன்னு வச்சுக்க. பேய் பேயின்னு சும்மா பேசிட்டு கிடக்கான்.
சோ மனுஷா, அந்த பேய் ஏன் பின்னாடி தான் நிக்குது. உனக்கு கண்ணு என்ன புடவையா கிடக்கு? உன் கண்ணை திறந்து பாரியாமா.
அஸ்வினே. ஏம்மா என்ன ஆச்சுமா உங்களுக்கு? பெத்த புள்ளைய பார்த்து பேயின்னு சொல்றீங்க. ஆ, நான் என்ன ரோட்ல போற நாயா? என்னைய பார்த்து இப்படி கத்திட்டு போறீங்க? என்னைய பெத்த தாய் தானே நீங்க? புள்ளைய பார்த்து பேயின்னு சொல்றீங்க.
ஐயோ என்னங்க என்னங்க இந்த பேய் எவ்வளவு கோவப்படுது, என்ன செய்யறது?
வாய மூடி. பேயா இருந்தாலும் அவன் நம்ம பெத்த புள்ள பத்துக்க, அவன் கூட நாம தான் போய் பேசணும். நம்ம பிள்ளை நம்மள பாக்கிறதுக்காண்டி சொர்க்கத்துல இருந்து வந்திருக்காண்டி நாம தாண்டி அவன்கிட்ட போய் பேசணும். நம்ம ரெண்டு பேரும் சோகமா இருக்கும்ல, அதனாலதான் நம்ம புள்ள நம்ம கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கா போல. இங்க என்ன நடக்குது? வைத்தியக்கார மாதிரி பேசிட்டு கிடக்காங்க.
அப்படியே சொல்றீங்க. ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். நம்ம புள்ள செத்து ஆவியா வந்திருக்கான். அவனை பார்த்து நம்ம நாலு வார்த்தை நல்லபடியா பேசியனாதே அவன் ஆத்துமா சாந்தி அடியும். சரி வாங்க போய் பேசுவோம். எப்பா அஜ்வினே, இந்த அம்மாவை மன்னிச்சிடுப்பா. பாரினுக்கு வேலைக்கு போ, பாரினுக்கு வேலைக்கு போன்னு பாவி மவன் நான் உன்னைய துரத்தி விட்டேன். ஆனா நீ இப்படி பாதியிலே போய் சேருவன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கலப்பா.
ஏம்மா இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் அழுதுட்டு கிடக்கீங்க? ரெண்டு பேரும் அழுகிய நிப்பாட்டுங்க.
எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு தெரியும். இந்த அம்மா அழுதா உன்னால தாங்க முடியாது, எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. நான் அழுதா அது ஆனந்த கண்ணீரால் மட்டும்தான் இருக்கணும்னு நீ அடிக்கடிக்கு சொல்லுவேன். ஆனா இப்படி
ஷோ
கவலைப்படாத பாஜுவிடே, அம்மா அப்பாவோ நீ இல்லையே ரொம்ப சோகமா தான் இருந்தோம். ஆனாலும் உன் பிள்ளையோ உன் பொண்டாட்டியோ நாங்க நல்லபடியா பாத்துக்குவோம். அவங்க இருக்கிறன்றதுனால நாங்க தைரியமா கிடக்கும். எங்களை நினைச்சு நீ வருத்தப்படாதுப்பா. சொர்க்கத்துக்கு நல்லபடியா போய் சேருப்பா.
சொர்க்கமா? ஆமாப்பா, நீ சொர்க்கத்துல இருந்து தானே வந்திருக்க? இல்ல உன்னை அந்த கடவுள் நரகத்துல போட்டுட்டாரா? சொல்லுப்பா. சாச்சா, நீ எறும்பு கூட துரோகம் பண்ணாதவே, ரொம்ப நல்ல மனுஷன் உடையவே. கண்டிப்பா நீ சொர்க்கத்துக்கு தான் போய் சேரணும். ஐயோ ராமா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்னதான் சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. உடம்பு முடியாம வந்திருக்கு என்னையா உட்கார வச்சு பேசுவீங்கன்னு பார்த்தா இப்படி நிக்க வச்சு ஆள் ஆளுக்கு என்னென்னமோ புரியாத மாதிரி பேசுறீங்க. தலையும் புரியல வாலும் புரியல. ஏன்டா இப்படி பேசிட்டு கிடக்கீங்கன்னு தெரியலையே.
என்னங்க நான் ஏற்கனவே சொன்னல, என் மவனுக்கு பிடிச்சதெல்லாம் படையல் போட்டு சாமி கும்பிடணும்னு, அதனாலதான் அவன் வந்திருக்கான். என் மேல செம கோவத்துல இருக்கான் போல. அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்போங்க. அவன் சாப்பிட்டுட்டு நிம்மதியா போய் சேரட்டுங்க.
சரிடி, இப்பவே போய் ஆடு கோழி மீன் அத்தனையும் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ அவிச்சு பொரிச்சு எல்லாத்தையும் வச்சிரு, சரியா?
அப்பதான் அவன் ஆத்மா சாந்தி அடையும்.
ஆஸ்துமாவா? எனக்கா?
எப்பா அச்சுவினே, உண்மையில நாங்க ரெண்டு பேரும் கொடுத்து வச்சு வைக்கப்பா. புள்ள செத்ததுக்கு அப்புறமும் அவன் ஆவி பொதுவா எந்த பெத்தவங்க கண்ணுக்கும் தெரியாது. ஆனா எங்க கண்ணுக்கு தெரியுதுன்னா அப்ப எங்க மேல நீ எவ்வளவு பாசமா இருந்திருக்குன்னு எங்களுக்கு நல்லா புரியுது.
என்னது ஆவியா? அட பாவிகளா! எம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு? மண்டை கிட்ட குழம்பிருச்சா? உன் மகன் உன் எதிரில் தானே நிக்க, உசுரோட நிக்க. நான் என்னமோ செத்து போன மாதிரி பேசுறீங்க.
எனக்கு பாத்தீங்களா, என் மவன் செத்தது அவனுக்கே தெரியலங்க.
எம்மா எம்மா, இதுக்கு மேல நான் ஏதாச்சும் சொல்லிட்டு போறேன். நீங்க என்ன பைத்தியமா புடிச்சு போயிருக்கு? நான் செத்து போயிட்டுன்னு சொல்றீங்க. செத்தவங்க யாராச்சும் உசுரோட வருவாங்களா? நான் இங்க உங்க முன்னாடி உசுரோட தானே நின்றுட்டு இருக்கேன். நீங்க என்னென்னமோ உளறிட்டு கிடக்கீங்க. எப்பா, அம்மாவோட சேர்த்து உங்களுக்கு அறிவு மங்கி போச்சா என்ன? தயவு செஞ்சு உங்க ரெண்டு பேரும் கையும் நீங்களே கிள்ளி பாத்துக்கிடுங்க. இது கனவா நெசவானே உங்களுக்கு தெரியும்.
என்னங்க இது கனவு இல்லைங்க, நெசந்தியா?
எப்பா அஸ்வினே, அப்ப நீ சாகலையாப்பா?
என்னது சாப்பிடுமா? நானா? என்னப்பா சம்மந்தமே இல்லாம பேசுறீங்க? கையை உடஞ்சு போய் கஷ்டத்துல வந்து நின்றுட்டு இருக்கேன். என்னைய பார்த்து சித்துட்டியா, சொர்க்கத்துல இருந்து வந்திருக்கியான்னு என்னென்னமோ பேசுறீங்க. என்னமோ நீங்க பேசுறதே எனக்கு புரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து மாத்தி மாத்தி உளறிட்டு கிடக்கீங்க. உண்மையில இங்க என்னதான் நடக்குது எனக்கு விவரமா சொல்லுங்க.
அஸ்வின், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்தை வந்துடுறேன்.
ஏம்மா, நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீ ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் சாகணும்னு நினைக்கிறீங்களா?
என் மகன் பேசுதா ஆவி பேசுதான்னு தெரியலையே. அட கடவுளே!
என்னது இது? என் போட்டோக்கு பூ போட்டு மாலை எல்லாம் வச்சிருக்கீங்க. அட கடவுளே, நான் செத்து போயிட்டு நான் உண்மையில நினைச்சிட்டு இருக்கீங்களா?
எப்பா அஸ்வினே, அப்ப நீ சாகலையா? உசுரோட தான் இருக்கியா? இது உண்மையா பொய்யா?
ஐயோ எம்மா, நான் உசுரோட தான் இருக்கேன். எத்தனை முறை சொல்லிட்டு இருக்கேன். உங்க காதுல உழலையா? கையை உடஞ்சு போய் நின்றுட்டு இருக்கேனே, அது கூட உங்க கண்ணுக்கு தெரியல.
என்னங்க, நம்ம மாமா உசுரோட வந்துட்டாங்க. அவன் சாகலைங்க, உயிரோட தான் இருக்கா. மறி குழந்தை, உன் மாமா உயிரோட வந்துட்டா. சீக்கிரம் இங்க வா மறி குழந்தை. எப்பா அஸ்வினே, இந்த அம்மாவை மன்னிச்சிடுப்பா, இந்த அம்மாவை மன்னிச்சிடு. பாவி, நான் தான் உன்னை ஃபாரினுக்கு போக சொல்லி அனுப்பி விட்டேன். நீ போற வழியில ஏதோ ஏரோப்ளேனா வெடிச்சு செதறி போய் செத்து போயிட்டேன்னு டிவி நியூஸ்ல எல்லாம் சொன்னாங்கப்பா. அதை நம்பிக்கிட்டு நாங்களும் நீ செத்து போயிட்டேன்னு நினைச்சிட்டோப்பா.
அட கடவுளே, எம்மா மூணு நாள் நான் வீட்டுக்கு வரலன்னு உடனே நான் செத்து போயிட்டேனே முடிவே பண்ணிட்டீங்களா? எனக்கு போட்டோக்கு மாலை வச்சு பூ போட்டு வச்சு எனக்கு காரியம் பண்ணி தண்ணியில போட்டு கரைச்சி விட்டீங்களா?
டிவி நியூஸ்ல அப்படித்தான்ப்பா வந்துச்சு. உடம்பு வேற வெடிச்சு செதறதுல எதுவுமே அடையாளம் தெரியாம போயிடுச்சு. அதனால உன் டெட் பாடி கூட எங்க கைக்கு கிடைக்கல பாத்துக்க. அதனால நீ செத்து போயிட்டு நாங்க நம்பிட்டோம். மூணு நாளா அழுது அழுது உங்க அம்மா கண்ணை பத்தில எப்படி கழுக்குன்னு காஞ்சு போய் கழுக்கு. இப்பதான் ஓரளவுக்கு சமாதானம் ஆகி நாளையிலிருந்து கடை வியாபாரத்தை தொடங்குவோம், நம்ம பொழப்ப பாப்போம்னு நினைச்சோம். ஆனா இப்படி நீ அதுக்குள்ள உசுரோட வந்து நிப்பன்னு சத்தியமா எதிர்பார்க்கலப்பா.
என்ன கொடுமைப்பா இது! போனவன் ஒரே அடியா போயிட்டாலும் நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? அட கடவுளே.
மாமா, மாமா, நீங்க வந்துட்டீங்களா? உசுரோட வந்துட்டீங்களா மாமா?
மறிக்குழந்து, நான் செத்து போயிட்டு நீ கூட நம்பிட்டல, உனக்கு கூட நான் செத்து போயிட்டு இருந்தா தோணி இருக்கு இல்லையா?
ஏன் மாமா அப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க செத்து இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. வேற மாட்டி அத்தை கிட்ட கூட கேட்டு பாருங்க. நான் எத்தனையோ முறை சொன்னேன். ஆனா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நீங்க செத்து போனதை என்னைய நம்ப வச்சுட்டாங்க பாபா. ஆனா என் உள் மனசு சொல்லிட்டு தான் இருந்துச்சு, உங்களுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது, நீங்க கண்டிப்பா உசுரோட வருவீங்கன்னு. அதே மாதிரி இப்ப உசுரோட வந்துட்டீங்க. நான் கும்பிட்ட அந்த கடவுளே என்னை கை விடல.
எப்பா அஸ்வினே மன்னிச்சிருப்பா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் பண்ணதுனால இப்படி எல்லாரும் ஆளாருக்கு அழுவுற மாதிரி ஆகி போச்சு.
நீங்க என்னப்பா பண்ணுவீங்க? பொய்யான ஒரு தகவலை கேட்டுக்கிட்டு இப்படி எல்லாரும் அழுது இருக்கீங்க. மூணு நாளா நானும் வராதனால நீங்க அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. உங்க மேலேயோ இல்ல மத்தவங்க மேலேயோ தப்பு கிடையாதுப்பா, அழுவாதீங்கப்பா.
ஆமா ஐயா, ஏரோப்ளேன் வெடிச்சது நேசம், ஆனா நீ ஊருக்கு போனது நேசம். ஆனா உனக்கு ஒண்ணும் ஆகலையே, அது எப்படிப்பா?
அது ஒரு பெரிய கதைமா. உண்மையை சொல்ல போனா அந்த கடவுள் தான் என்ன காப்பாத்திருக்காரு போல. தலைக்கு வந்தது தலைபாரத்தோடு போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு வந்து ஆபத்து இப்படி என் கையோட போயிருக்கு. இல்லாட்டி நானும் அந்த விமானத்துல போய் வெடிச்சு செதறி இப்போ நீங்க சொன்ன மாதிரி நான் ஆவியா தான் பறந்திருப்பேன் போல இருக்கு.
அப்படி எல்லாம் சொல்லாத பாஜினே, நீ உசுரோட வந்தது எங்களால நம்ப முடியல. ஆனா ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும். கேட்டி, பிள்ளைக்கு கை உடஞ்சு போய் கஷ்டத்துல கிடக்கா. முதல்ல அவனுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வா. பாவம் என் பிள்ளை எப்படி எல்லாம் லோல் பட்டு வந்தானோ தெரியல.
சரிங்க.
கேட்டி, அத நம்ம மாமன் உசுரோட வந்துட்டால, இன்னும் ஏன்டி அழுதுட்டு இருக்க? சந்தோஷமா போ, நல்லா சிரிச்சுக்கிட்டே போடி.
சரிங்க. ஐயா அஸ்வினே உட்காருப்பா, அம்மா உனக்கு குடிக்க தண்ணி கொண்டு வரேன்.
மறி குழந்தை, நம்ம குழந்தை எங்க?
உள்ளதான் இருக்கா மாமா. நீங்க வந்துட்டுன்னு சொன்ன உடனே ஓடி வந்தேனா, அதனால குழந்தைய தூக்கிட்டு வரல. நான் இப்ப போய் தூக்கிட்டு வரேன் மாமா.
கேப்பா அஸ்வினே, பதில நின்னு நின்னுட்டே இருக்கிய, உட்காருப்பா. இத வேற உங்க அம்மா வழியிலே வச்சுட்டு போயிட்டாளா, இதை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வரேன்.
அட பாவிங்களா, ஒரு மனுஷன் போனானா அப்படியே போய் சேர்ந்துட்டானா அர்த்தமா? இப்படி நான் வர்றதுக்குள்ள என் போட்டோவை போட்டு பூவை போட்டு வச்சு எனக்கு காரியமே பண்ணி முடிச்சிருக்காங்களே, இது நான் என்னன்னு சொல்றது? சை, நான் செத்து போயிட்டு நினைச்சு எங்க வீட்டுல இருக்கிறவங்கள மூணு நாளா சோறு தண்ணி இல்லாம சோகமா இருந்திருக்காங்க. எனக்கும் சாவு பயத்தை காட்டிட்டப்பா. ஏன்ப்பா இப்படி சோதனை பண்ணி கொடுத்துட்டேன்? எங்க அப்பா அம்மா பாவம், மறி குழந்தை பாவம். என் குழந்தைய விட்டுட்டு இப்படி ஒரே அடி நான் போய் சேர்ந்திருந்தா உண்மையில என்ன நடந்திருக்கும்? ஐயோ, நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கே.